எனக்கு தெரிஞ்ச கணவன் மனைவினுடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம ரொம்ப ஜோக்காக தானே பேசுகிறோம் கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை யார் உன்னதமாக பேசுறோம் சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சு உன்னதமான ஒரு கதைன்னு நினச்சி நான் படித்தேங்க அது உன்னதமாக இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்க ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஐம்பது வருஷ தாம்பத்தியம் மனைவி எதையுமே மறைத்தது இல்லையாம் கணவனிடத்தில் எதையுமே மறைச்சது இல்லை எழுபத்தஞ்சு வயசு அந்த அம்மாவுக்கு அந்த ஐயாவை கூப்பிட்டு சொல்லிச்சான் ஐயா இங்கே வாங்க உங்ககிட்ட இது வரைக்கும் நான் எதுவும் மறைச்சது இல்லைல்ல என்னமோ என் மனசு படபடக்குது ஒரே ஒரு விஷயத்தை உங்ககிட்ட மறைச்சிட்டேன் அதை மட்டும் சொல்லிடுறேன் ஏச்சா அப்படியா என்னன்னா நான் அந்த பெட்டி இருக்குது பாருங்கள் அந்த பெட்டியை எடுங்க என்ன பெட்டி அந்த பழைய பெட்டியா ஆமாம் அதை எடுங்க இது என்ன பெட்டி தெரியுமா தெரியும் நீ கல்யாணமான புதுசில் உன் பாட்டி கொடுத்தான்னு எடுத்துகிட்டு வந்து வச்சு அந்த பெட்டி தானே ஆமாம் நான் ஒரு வார்த்தை சொன்னேன் இதில் என்ன இருக்குன்னு என் வாழ்க்கை முழுக்க நீங்கள் கேட்கக்கூடாது இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா நான் செத்துருவேன்னு சொன்னேன் ஆமாம் சொன்னேன் நான் கேட்டது இல்லையே அதுக்கு ரொம்ப நன்றி நீங்கள் அதை திறந்து பார்த்ததே இல்லை அந்த ஐம்பது வருஷத்தில் எனக்கு தெரியும் நான் குறி வச்சுருப்பேன் அதில் நீங்கள் திறந்ததே கிடையாது அது இன்றைக்கி அந்த உண்மையை ஐயா சொல்லு அதை தரங்களே திறந்தால் குட்டியாக ரெண்டு பொம்மை இருக்குதுங்க ரெண்டு பொம்மை அந்த ஆள் கேட்டாராம் என்னம்மா இது பொம்மை இல்லை என் அம்மா கல்யாணமான அன்னைக்கு சாயந்தரம் உங்கள் வீட்டுக்கு வந்தனா அந்த டைம்ல இந்த பெட்டியை கொடுத்து சொல்லிச்சு வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் அம்மா அம்மா சொல்லிச்சு உன் புருஷனோட இனிமேல் எந்த வாக்குவாதத்திலும் ஈடுபடாது நோ ஆர்குமெண்ட் ஆர்குமெண்ட் பண்ணலன்னா கோம் வருமே கோம் வந்தா நான் உனக்கு ஒரு பொம்மை செய்ய கற்றுக் கொடுக்குறேன் அது செஞ்சிரு வேகமா கோபம் தணிஞ்சிரும் நான் அப்படி செஞ்ச பொம்மை தாங்க அது அப்படியாடா ஐம்பது வருஷ வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு பொம்மையான் இதே மாதிரி அவன் அந்தாலும் தட்டி சிரித்தான் பக்கத்தில் ஒரு பேக்கெட் இருக்குது அதை எடுங்க நான் எடுத்தால் அதில் ஒரு லட்சம் ரூபா பணம் நிறைய பொம்மை செஞ்சேன் பித்து காசாக்கி இருக்கிறேன் வச்சு புழைச்சிக்கோங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு வண்டி எப்படி ஓடிட்டு இருக்குன்னா ஒருத்தங்க அமைதியாக இருக்கிறதுனால தான் ஓடிட்டு இருக்கு ஒருத்தங்க அமைதியாக இருக்கணும் நீங்க நினைச்சி பாருங்களேன் பார்க்க வர்றாருன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ட்ரெயினில் உட்காந்துருக்கிற ஒரு பொண்ணு கிட்ட ஐயையா உன்னெல்லாம் பார்க்க வரல பாட்டுக்கு வேற வழி இல்லாமல் வந்தேன்னு சொல்ற புருஷனை ஒரு பொண்ணு என்னென்ன செய்வா அப்ப மாட்டா அறுபது வருஷம் கழிச்சு செய்வா